நீங்கள் நிச்சயமாக, அதாவது பீகாரை பொறுத்தவரைக்கும் திரு Stalin அவர்கள் மிகப்பெரிய ஆரவாரம் பண்ணார்.
ம், ம்.
பீகார்லேயே போயிட்டு தமிழில் பேசி நான் மிகப்பெரிய வெற்றி பெற போகிறோம், நன்றி கூட்டத்துக்கெல்லாம் வர போகிறேன்னு அவர் தமிழ்நாட்டு மக்கள் ஏமாத்துற மாதிரி அங்கேயே ஏமாத்திடலான்னு போனார்.
ம். சரி.
உண்மையிலேயே அங்கே திரு நிதிஷ்குமார் அவர்கள் கடந்த நான்கைந்து தலை ஆண்டுகளாக, கடைசி நான்கு ஆண்டுகளாக அவர் மீது நிறைய குறைகள் கூட சொன்னாங்க.
ம், ம். ம், ம்.
ஆனால் அவருடைய ஆட்சி பாதி வரும்போது மதுவிலக்கு கொண்டு வந்தார்.
ஆமா.
அது இந்தியா பூராமே ஒரு பேசுபொருளாச்சு. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினார்.
ம்.
யாருமே இந்தியாவில் செய்யலை, செய்ய முயற்சிக்கல.
ம்.
அப்போ நிறைய விமர்சனத்துக்கு ஆளானார். ஆனால் கூட தமிழ்நாட்டில் திரு Stalin வந்து தான் நடத்துவதுதான் இந்தியாவுக்கு முன்மாதிரியான ஆட்சி, ரோல் மாடல், திராவிட மாடல்னு அங்கே இருக்கிற தேஜஸ்வியை பேச வச்சார்.
ஆமா. ம், ம்.
உங்களுக்கு யார் மிகவும் பிடிக்கும் முதலமைச்சர் சொல்லும்போது Stalin சொன்னார். அதுதான் கொடுமையாக இருந்தது. அந்த Stalin போய் அந்த Stalin பேசி அங்கே ஏதோ வெற்றி பெற மாதிரி இங்கே பெரிய மமதைங்க.
ம்.
அதாவது அதிமுக சரியான கூட்டணி அமைக்காத காரணத்தினால இருபத்தி நாலில் வெற்றி பெற்று விட்ட ஒரே காரணத்தினால மிகப்பெரிய மமதி இருந்தது.
ம், ம். சரி.
ஏன்னா எதிர்கட்சியில் பிரிஞ்சிருந்தாங்க.
ம், ம், ம்.
இப்போ அந்த மமதைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சாவு மணியை பீகார் மக்களே கொடுத்துட்டாங்க.
ம்.
ஏன்னா அந்த மக்கள் மத்தியில இப்போ ராகுல் காந்தியோ கம்யூனிஸ்டுகளோ அங்கே கூட்டணி கட்சிகளோ யாருமே ஒருமித்த கருத்தே இல்லை. கேட்டால் கொள்கை கூட்டணி, கொள்கை கூட்டணியில யாரும் ஒற்றுமையா இல்லை, எல்லாம் மனவேற்று ஆளாளுக்கு கடைசி வரைக்கும் காங்கிரஸுக்கும் தேஜஸ்விக்கும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருந்துட்டே இருந்தது.
ம். ம்.
எந்த கட்சியும் ஒருமித்த கருத்தே இல்லை.
ம்.
அப்போ தமிழ்நாடு அப்படித்தான். தமிழ்நாட்டிலுமே இவர்கள் வெறுமனே மக்களை ஏமாத்துறாங்க. அதாவது விசிகாவோ congress கட்சியோ கம்யூனிஸ்ட் கட்சியோ மதிமுகவோ யாருக்கும் Stalin மேல் ஒரு நல்ல நம்பிக்கையும் இல்லை.